கொப்புன்னு உரியா. பிடிக்கிட்டே போது வாங்கய்யா. மஞ்சி ஓடி போச்சு. கையில பிடிட்டு போகுது. பாண்டி ஒண்ணு பண்ண முடியாது பாண்டி. இங்க பாரு பாண்டி, அத்தனை கிடக்குது. கிளி கிளி இழுக்குதியா. அட வாழையை போட்டு போ. கையெல்லாம் இருக்குதியா. இந்த கரையில நெருங்கி இறங்கி வந்து வாடா. ஒண்ணும் பண்ண முடியாது. சங்கு பங்கு சங்கு பங்கு குதிச்சுட்டே இருக்குது. அங்க அவர் அங்க அவர் மேட்டு தண்ணியில ஒரு பாண்டி குதிச்சு ஆடுறது. இங்க வேற நிக்க மாட்டேது, புண்ணியே போகுதுடா. ஆ புடிச்ச காலி. எப்படி வெறித்தனமா? இன்னைக்கு பாண்டி தான்டா டெலிகாஸ்ட். பாத்துட்டு பாரு. சரி இத்தானாவல சாங் கட்டிப்பட்டியா வாழ முடிஞ்சுதா? அவட வள பரிசு மட்டும் வந்து வர்றா. அமுது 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 விட்றாத. அடா கருணா மேட்ல ஒரு கிறுக்குதி. இங்க வாரத்தோட பாண்டி இங்க வர பாண்டி மேட்ல. இங்க வாருங்கோ, மேட்ல எத்தனை மீன், பூரா மீன்.